துன்புள அனைத்தும் அருட்பெருஞ்ஜோதி தொலைத்து எனது உருவை அருட்பெருஞ்ஜோதி இன்புறு ஆக்கிய அருட்பெருஞ்ஜோதி என்னுடை அன்பே அருட்பெருஞ்ஜோதி. பொன்னுடம்பு எனக்கு அருட்பெருஞ்ஜோதி பொருந்திடும் பொருட்டா அருட்பெருஞ்ஜோதி என்னுளம் கலந்த அருட்பெருஞ்ஜோதி எந்தனி அன்பே அருட்பெருஞ்ஜோதி. தன்வசமாகி அருட்பெருஞ்ஜோதி ததும்பு மேல் பொங்கி அருட்பெருஞ்ஜோதி என் வசம் கடந்த அருட்பெருஞ்ஜோதி என்னுடைய அன்பே அருட்பெருஞ்ஜோதி. தன்னுளே பொங்கிய அருட்பெருஞ்ஜோதி தண்ணமுது உணவே அருட்பெருஞ்ஜோதி என்னுளே பொங்கிய அருட்பெருஞ்ஜோதி எந்தனி அன்பே அருட்பெருஞ்ஜோதி.